الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد كلما ذكره ذاكرون، وصل على محمد كلما غفل عن ذكر الغافلون. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين وبراحم المساكين برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم أخرجنا من ظلمات الجهل والوهم والشك وأكرمنا بنور العلم والفهم واليقين. اللهم زيني فيه بالستر والعفاف واسترني فيه بالباس القنوع والقفاف وحملني فيه على العدل والإنصاف وعامني فيه من كل ما خاف بإسمتك يا عصمة الخائفين. யா அல்லாஹ், கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பை வழங்கக்கூடியவனே யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வைகளை விட்டு எங்களை பாவம் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டத்தை போக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆஃபியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்நேரம் உன்னையே திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சொர்க்கத்தை ஹலாலாக்கி நரகத்தை ஹராமாக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நரக நெருப்பின் சோதனையை விட்டும் நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரின் வேதனையை விட்டும் கபரின் சோதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், செல்வத்தால் ஏற்படும் குழப்பத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தொழிலில் பரக்கத் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலும் அழகியதை கொடு யா அல்லாஹ், மறுமையும் அழகியதை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உடலை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். கிருபை உள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீடித்த ஆயுளை தந்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாரும் உன்னுடைய அடிமை யா அல்லாஹ். இந்த அடிமையோட துவாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய நாவுகளால் பேசிய பொய், புறம், கோல் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருளக்கூடிய ஒருவன் நீதான் யா அல்லாஹ். உன்னை விட்டால் எங்களுடைய பாவங்களை யார் மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஐவேளை தொழுகையை கவனமாக சிதறாமல் உன்னே நினைவுடன் தொழுகின்ற ஒரு பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளிலும் திருக்குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். அதை உணர்ந்து ஒன்று அந்த திருக்குர்ஆனை உணர்ந்து உன்னிடத்தில் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் புனித ரமலான் மாதத்தில் முப்பது நோன்பையும் தவறாமல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் புனித ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரீஃபின் முன்னால் நின்று ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹராமான செயல்கள் செய்யாமல் ஹராமானதை நினைக்காமல் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எத்தனையோ நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை விசாலமாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தை விசாலமாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராம் ஹலாலை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குடும்பத்தில் ஏற்படும் கஷ்டங்களை நீக்குவாயாக யா அல்லாஹ். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனையை எங்களுக்கு நீக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ நபர்கள் வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். இந்த நபர்களுக்கு எல்லாத்திற்குமே வீடு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சொர்க்கத்தின் வாரிசுகளாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், கவலை கவலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இயலாமை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ரிஸ்கை பரக்கத்தாக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உனக்காகவே நாங்கள் இன்று நோன்பு நோற்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளில் ஏதாவது தவறுகள் இருந்திருந்தால் அந்த தவறுகளை சரி செய்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில் நீதான் யா அல்லாஹ் இருக்கிறாய். எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவனாக நீதான் யா அல்லாஹ் இருக்கிறாய். எங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொல்லி சொல்லியிருந்தார்களோ அவர்களுடைய அனைத்து விதமான துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களது துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். எங்கள் தேவைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.